மருத்துவம் படிப்பதற்காக ரஷ்யாவுக்குச் சென்ற மகன் எங்கு இருக்கிறார், என்ன ஆனது என்று எந்த தகவலும் தெரியாமல் துடிதுடித்து போயிருந்தார் அந்த தாய். வலுக்கட்டாயமாக போருக்கு அனுப்பிய மகனை எப்படியாவது மீட்டுவிட வேண்டும் என்று அந்த குடும்பம் பட்ட பாடு கொஞ்ச நஞ்சமல்ல. ஆனாலும் அவர்களால் மகனை மீட்க முடியவில்லை.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ரஷ்யாவுக்கு படிக்க வச்சேன் சார். அங்க தவறான குற்றச்சாட்டை என் பிள்ளை மேல சுமத்தி அங்க ரஷ்யாவில ஜெயில் கைதியா வச்சுட்டாங்க சார். இப்ப நாலு திடீர்னு என் பிள்ளைய உக்ரைன் வாரி அழிச்சு விட்டுட்டாங்க சார். நாங்கள் ரெண்டு வருஷமா போராடி போராடி எங்களால முடியல ஐயா. எங்க பிள்ளைய காப்பாத்தி கொடுங்க ஐயா. உங்களுக்கு காலில் வந்து கேக்குது ஐயா. எங்களுக்கு வேற வழி தெரியல ஐயா. என் பிள்ளைய கொண்டுடுவாங்க ரஷ்யா வார வாரி கழிச்சு விட்டாங்க என் பிள்ளைய.
ரஷ்யாவுக்கு படிக்கச் சென்ற மாணவன் போருக்கு வலுக்கட்டாயமாக அனுப்பப்பட்டது எப்படி என்பதை தெரிந்து கொள்ள விசாரணையை தொடங்கினோம். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் அடுத்துள்ள பாளையங்கோட்டை கீழ்ப்பாதியில் வசிப்பவர் சரவணன். இவரது மகன் கிஷோர், இருபத்தி மூன்று வயதாகிறது. இவர் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு ரஷ்யாவில் மருத்துவம் படிக்கச் சென்றுள்ளார். அப்போது ரஷ்யாவில் படித்து வந்த எடப்பாடியைச் சேர்ந்த நித்திஷ் என்பவரோடு அவருக்கு பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இருவரும் அறையெடுத்து தங்கியுள்ளனர். மூன்றாம் ஆண்டு மருத்துவ படிப்பை முடித்துள்ளனர். இந்நிலையில் படிப்பு செலவிற்காக நண்பர்களோடு சேர்ந்து இருவரும் பகுதி நேர வேலை தேடி வந்துள்ளனர். அப்போது ஒரு கூரியர் நிறுவனத்தில் வேலை இருப்பதை அறிந்த கிஷோரும் நித்திஷும் அங்கு வேலைக்குச் சேர்ந்துள்ளனர். வாடிக்கையாளர்களிடம் பொருட்களை டெலிவரி செய்யும் போது அதில் ரஷ்ய நாட்டில் தடை செய்யப்பட்ட பொருட்கள் இருந்ததாக கூறப்படுகிறது. இதனை அறிந்த ரஷ்ய காவல்துறையினர் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதம் கிஷோரையும் நித்திஷையும் கைது செய்து சிறையில் அடைத்து விட்டனர். இதனையடுத்து கடலூர் மாவட்டத்தில் உள்ள அவர்களது பெற்றோர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதிர்ந்து போன அவர்கள் மகனை சிறையிலிருந்து மீட்க முயற்சிகளை முன்னெடுத்தனர். மேலும் இது குறித்து முதலமைச்சர், துறை சார்ந்த அதிகாரிகள், அமைச்சர்களை சந்தித்து இந்தியா அழைத்து வர ஏற்பாடு செய்து வந்தனர். எப்படியாவது மகனை மீட்டுவிடலாம் என அவர்கள் நினைத்து கொண்டிருந்த நேரத்தில்தான் கிஷோரிடமிருந்து ஒரு அதிர்ச்சி தகவல் வந்திருக்கிறது.
வக்கீல வச்சு என்ன ஏதுன்னு கேட்கக்குள்ள இந்த மாதிரி ஏதோ ஃபோன்ல ஆப் இருந்தது, வேலை செஞ்சாங்க. அதுல என்ன இருந்தது ஏதுன்னு தெரியல தெரியலங்க சார்.
அதனால அரெஸ்ட் பண்ணிருக்கோன்னு சொன்னாங்க சார். கேஸ் போயிட்டு இருந்தது. நாங்களும் வக்கீல வச்சு வாதாடணும். இந்த ரெண்டு மாசத்துக்குள்ள கொண்டு வந்துருவோம் அவங்க பிள்ளைய சொல்லி எங்களுக்கு டெல்லியில இருந்து சிபிசிஐல இருந்து வந்து என்கொயரி எல்லாம் வந்துட்டு போயிட்டாங்க சார்.
என்கொயரிலாம் வந்து பண்ணி
வந்துட்டு போயிட்டாங்க. ஆனா அந்த வந்துட்டு போன என்னன்னு தெரிஞ்ச திடீர்னு இந்த பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி போன வாரம் பதினஞ்சு நாள் ஆறு மாசம் ஆன தம்பி சொல்லிட்டேன், என்னை வந்து வாருக்கு அனுப்ப போன் பேசுவாங்க, வாருக்கு அனுப்ப ட்ரை பண்றாங்க ட்ரை பண்றாங்க டார்ச்சர் பண்றாங்க, ரூம்ல வச்சு அடைச்சு அடைச்சு வைக்கிறாங்க, கையெழுத்து போட சொல்றாங்க எல்லா ஃபார்ம்லயும் சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க சார்.
அடைச்சி அடிக்கிறாங்க, சித்திரவதை பண்றாங்க.
அந்த கடைசியா இன்னைக்கு சொல்றாங்க இன்னைக்கு சொல்றாங்க. அந்த கடை இந்த பதினஞ்சு நாளுக்கு முன்னாடி பேசணும், அதுக்கப்புறம் இன்னும் பேசலங்க. தம்பி இருக்கிறானா இல்லையான்னு தெரியல.
புள்ள உயிரோட இருக்கானு தெரியல சார்.
ரஷ்ய போலீசார் கிஷோரை கட்டாயப்படுத்தி யுக்ரைனுக்கு எதிரான போரில் கலந்து கொள்ளச் சொல்லி மிரட்டியிருக்கிறார்கள்.
அப்பா நான் இங்கே சைன் போட மாட்டேன்னு சொன்னேன்ப்பா வாருக்கு. அப்புறம் அவங்க என்ன இங்கே இருந்துன்னு கூப்பிட்டு போயிட்டு இப்போ நீ சைன் போட்டு தான் ஆகணும், இப்போ நீ சைன் போடலன்னா நான் இப்போ நாங்கள் இப்போ நான் அடிக்க ஆரம்பிச்சிருவோம் அது இதுன்னு சொல்லி இது பண்ணுறாங்க, மிரட்டுறாங்க. ரூமில் வந்து மூடி வச்சிருவோன்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க. நீ இப்போ சைன் போட்டு தான் ஆகணுன்ற மாதிரி சொல்கிறானுங்க. எனக்கு என்ன பண்ணுறேன்னு தெரில. மேபி வாருக்கு அமுச்சு விட்ருவாங்கன்ற மாதிரி தான் தோணுது. மண்டே இல்லைன்னா சண்டே, எனக்கு தெரில. இது எனக்கு ஃபோன் இனிமேட்டு தர மாட்டாங்கன்ற மாதிரி தான் தோணுது. நான் எம்பசி கேட்டிருக்கேன் சார், இதுமாதிரி சொல்கிறாங்க, எனக்கு வந்து நான் போக விருப்பம் இல்லை. ஒரு ஆஃப்ரிக்கன் சொன்னான்றதுக்காக தான் நாங்கள் வந்து ஒரு ஒரு அப்ளிகேஷன் போட்டோம் நவம்பரில். அப்புறம் அவங்க என்னை கால் பண்ணி வந்து ஃபிப்ரவரியில் வந்து இன்னொரு டைம் எழுது அப்படின்னு சொன்னாங்க. நான் எழுதுனேன். அவங்க வந்து சொன்னாங்க, இனிமேட்டு நீ போ, இல்லை உங்களுக்கு ரெ உனக்கு ரெடி பண்ண மாட்டோம், நான் இந்தியனுன்றதுனால அப்படி சொன்னாங்க. இன்றைக்கி எதுவுமே சொல்லி இன்றைக்கி டக்குன்னு கூப்பிட்டு அவங்க பாட்டுக்கு சைன் போடு, நீ போகிற நாளன்னைக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி என்ன பண்ணுறதுன்னு தெரில, எனக்கு பயமாக இருக்குது. இப்போ இது பாருங்கள், கொஞ்சம் கே பேசுங்கப்பா கொஞ்சம் எம்பசிக்கிட்டே.
நாளுக்கு நாள் அந்த மிரட்டல் அதிகரித்திருக்கிறது. திடீரென ஒரு நாள் கிஷோரை யுக்ரைன் போருக்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள்.
முந்தா நேற்று நை முந்தா நேற்று என்ன ஒரு ரூமுக்கு எடுத்து கா மூடி வச்சுட்டு ஃபுல் டே நான் வந்து யார்ட்டையுமே பேச விடல பெருப்பா. திடீர்னு நீ காலைல கூப்பிட்டு நீ இப்போ சைன் பண்ணினா உனக்கு கொன்றுவோம் அது மாதிரி மிரட்டினாங்க பெருப்பா. ஏதோ ஒரு லெட்டர் சைன் போட்டோன்னே இப்போ என்ன டக்குன்னு வண்டியில் ஒரு அரை மணி நேரம் கூட இதாகல, என்ன டக்குன்னு ஒரு பஸ்ஸில் ஏற்றி வாருக்கு அமுச்சு விட்டாங்க பெருப்பா. என்ன பண்ணுறது தெரியல பெருப்பா. ஐயா, தமிழ்நாட்டு முதல்வர்களுக்கு ரொம்ப இது கஷ்டத்துல இருந்து ரஷ்யனோட ஆர்மியிலேருந்து இந்த வாய்ஸ் மெசேஜ் அனுப்புகிறேன். இன்றைக்கி என்ன பண்ணுறேன்னு தெரியல. என்னை ஏமாற்றி இந்த வாருக்கு அமுச்சு விட்டாங்க. எனக்கு செம பயமாக இருக்குங்க ஐயா. இந்த இடத்துல இருந்து காப்பாற்றுங்க.
இந்த ஆடியோவுக்கு பிறகு கிஷோரிடமிருந்து எந்த தகவலும் வரவில்லை. அவர் எங்கு சென்றார், எப்படி இருக்கிறார் போன்ற தகவல்கள் எதுவுமே தெரியவில்லை. இதனால் அதிர்ச்சியடைந்த அவருடைய பெற்றோர் மகனை எப்படியாவது மீட்டுவிட வேண்டும் என்று அதிகாரிகளை சந்தித்து முயன்று வருகிறார்கள்.
கையெழுத்து போட சொல்லி அடிச்சு மூணு நாளா ரூம்ல வச்சு மிரட்டினாங்களாங்க சார். நான் போட முடியாதுன்னு சொல்லிட்டு போயிட்டேன், இருந்தாலும் நீ போட்டுதான் அவனாட்டி கொன்னுடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டினாங்களாம். மிரட்டி கையெழுத்து வாங்கிட்டாங்க சார். வாங்கிட்டு அதுல இருந்து சரி உனக்கு நீ போகலன்னு சொல்லி கையெழுத்து வாங்கினாங்களாம். அடுத்து வந்து திருப்பி வந்து ஒரு ரெண்டு நாள்லயே உடனே நாலு மணி ஒரு நாலு மணி இருக்கும், நீ போ ஏறி போ, உனக்கு பாஸ்போர்ட் வந்துச்சு இது வந்துருச்சுன்னு சொல்லி கொடுத்து உடனே ஹாஃப் அன் ஹவர்ல ஏத்துறாங்க. அந்த ஹாஃப் அன் ஹவர்ல ஏத்துற டைம்ல யார்ட்டையும் போனை வாங்கி ஒரு மெசேஜ் மட்டும், அம்மா இந்த மாதிரி பஸ்ல என்ன ஏத்துறாங்கப்பா அப்படின்னு சொல்லி அப்பாவுக்கு ஒரு மெசேஜ் போட்டு விட்டு போனாங்க. அவ்வளவுதான் சார் எங்க பையன் பேசினது.
இது வரைக்கும் எங்க இருக்கான்னு தெரியல.
என்ன எங்க இருக்கிறான் என்னன்னு தெரியலங்க சார். எங்க பிள்ளை எங்க இருக்கு என்ன இருக்குன்னு தெரியல. நீங்க தான் நீங்க தான் எங்க நீங்க தான் முதலமைச்சர் ஐயா, நீங்க தான் எங்க பிள்ளைய காப்பாத்தி கொடுக்கணும்.
எப்படியாவது என் பையன்.
கிஷோரின் நிலைமையை நினைத்து அவரது ஊரே சோகத்தில் மூழ்கி கிடக்கிறது. அரசு விரைந்து நடவடிக்கை எடுத்து அவரை மீட்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.